அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 3ஆம் இடமும் லக்னத்திற்கு 11ஆம் இடமும் உபஜயஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. 3ஆம் இடத்தின் உபஜயஸ்தான அதிபதி லக்னத்திற்கு 11ஆம் இடமான மற்றொரு உபஜயஸ்தானத்தில் இருப்பதன் மூலமாக அந்த ஜாதகருக்கு மேன்மையான உயர்வான அபரிமிதமான பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். இந்த ஜாதகருக்கு ஆயுள் பலம் உண்டு. இவருடைய பூர்வீக சொத்துக்களை ஜாதகருடைய இளைய சகோதரன் அனுபவிப்பான் அல்லது இந்த ஜாதகர் தன்னுடைய இளைய சகோதரனுக்கு தனக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்தை விட்டு கொடுத்து விட்டு வந்து விடுவார். ஜாதகருக்கு வழக்குகளில் வெற்றி உண்டாகும். இவர்களுக்கு காவல்துறையில் நண்பர்கள் இருப்பார்கள். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உயர்கல்வியில் வெற்றி உண்டு. ஜோதிடம் சிறப்பாக வரும். நண்பர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.